கண்டிப்பாக இது நச்சுத்தன்மை உள்ளது. வைத்தியர்களோட அனுமதி இல்லாமல், அவங்களோட ஆலோசனை இல்லாமல் கண்டிப்பாக இதை நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. நண்பர்களே, உங்கள் யாருக்காவது ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குதா? விரைப்புத்தன்மையில பிரச்சனை இருக்குதா? இந்த நரம்பு மண்டலங்களை பலப்படுத்துறதுக்கு ஒரு அற்புதமான வழிமுறை சொல்ல போகிறோம் பாருங்க. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா மருள் ஊமத்தை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை இது. இந்த மருள் ஊமத்தையில் உங்களுக்கு காய் வரும். அந்த காய் வந்து சின்ன பிள்ளைங்களாம் விளையாடுவாங்க. சட்டையில் தூக்கி இப்போ அடிச்சாங்க அப்படின்னா அது வந்து ஒட்டிக்கும். அது மாதிரியான அந்த மருள் ஊமத்தையோட விதை, அந்த விதையை வந்து நீங்கள் சுத்தி பண்ணணும். ஏன்னா இது வந்து நச்சுத்தன்மை உள்ளது. அதனால அதை சுத்தி பண்ணி இந்த மருள் ஊமத்தை அந்த விதை பொடியை வந்து நீங்கள் தாதுபுஷ்டி சூரணத்தில் ஒரு 100 கிராம் சூரணத்துக்கு ஒரு 5 கிராம் அளவுக்கு இந்த விதை பொடி சுத்தி பண்ணின பொடியை கலந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு விரைப்புத்தன்மையில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீருங்க. அதுவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இலையையே பார்த்தீங்கன்னா நீங்கள் காய வச்சு பாலில் பிட்டவியல் பண்ணி இது சுத்தி முறை இருக்குது. இந்த இலை சூரணத்தை வந்து நீங்கள் சுடுதண்ணியில் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிச்சயமாக இந்த ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல எளிய தீர்வு கொடுக்கும். கண்டிப்பாக இது நச்சுத்தன்மை உள்ளது. வைத்தியர்களோட அனுமதி இல்லாமல், அவங்களோட ஆலோசனை இல்லாமல் கண்டிப்பாக இதை நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. நன்றி, வணக்கம்.